கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எண்பதாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதின பதினைந்தாவது நெருக்கத்தின் ஜெப சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் பத்தொன்பது வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். இந்த சங்கீதத்தில் இந்த வசனத்தை ஆசாப் மீண்டும் மீண்டுமாக மூன்று முறை எழுதியிருக்கிறார். மூன்றாவது வசனத்திலும் ஆறாவது வசனத்திலும் பத்தொன்பதாவது வசனத்திலும் இதே வார்த்தையை மீண்டும் சொல்லி தேவ சமூகத்தில் அவர் ஜெபத்தை ஏறெடுக்கிறார். யாருக்காக அவர் ஜெபிக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலர்கள் தேவனால் கைவிடப்பட்ட நிலையில இருந்து மீண்டும் தேவன் அவர்களை தன்னிடமாக திருப்பிக் கொள்ள வேண்டும், தேவனுடைய முகம் அவர்கள் மேல் பிரகாசிக்க வேண்டும், அப்பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் சொல்லி மிகவும் உருக்கத்தோடு கூட தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறாரு. ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் தேவனை விட்டு மிகவும் தூரமாய் போய்விட்டாங்க. இந்த முழு சங்கீதமும் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்துல இருந்த பொழுது, ஆண்டவரை விட்டு தூரம் போன அந்த சூழ்நிலையில இருந்த பொழுது அவர்கள் எப்படிப்பட்ட உபத்திரவங்களையும் பாடுகளையும் அனுபவித்து கொண்டிருந்தாங்க என்பதை பற்றி இந்த சங்கீதத்தில் மிகவும் தெளிவாய் அழகாய் ஆசாப் எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றிலுந்தான எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பை வைத்திருந்தார், பாதுகாப்பின் வேலியை வைத்திருந்தார். என்றைக்கு ஆண்டவரை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் தூரம் போனார்களோ அன்றைக்கு அந்த வேலி தகர்த்து எறியப்பட்டது. பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இப்பொழுதோ வழி நடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர்? அப்போ ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றிலுதான ஒரு பாதுகாப்பின் வேலியை எப்பொழுதும் வைத்திருக்கிறார். இப்போ ஆண்டவரை விட்டு அவர்கள் பின்வாங்கி ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் தூரம் போனதுனால தேவன் வைத்திருந்த அந்த பாதுகாப்பான வேலி தகர்த்து எறியப்பட்டது. அங்கிருந்த மிருக ஜீவன்கள் எல்லாம் அதை மேய்ந்து விட்டதாக ஆசாப் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பாதுகாப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியம். இந்த உலகத்துல நவீன காலத்துல எத்தனை விதமான பாதுகாப்பா இருந்தாலும் இன்றைக்கு நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டவருடைய கிருபையா இருக்கிறது. ஏனென்றால் உலகத்துல அவ்வளவு காரியங்களை நம்ம கேள்விப்பட்டு கொண்டு வருகிறோம். வெளியே இன்றைக்கு நம்ம போய்விட்டு வீட்டுக்கு ஜீவனோடு திரும்பி வருவது கர்த்தருடைய கரத்துல தான் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் இளைய குமாரனுடைய சம்பவம் தெரியும். இளைய குமாரன் என்றைக்கு தன் தகப்பனை விட்டு அவன் தூரமாய் போனாரோ, என்றைக்கு தன் தகப்பனுடைய அந்த குடும்பத்தின் வேலியை விட்டு அவன் வெளியே போனானோ, என்றைக்கு அந்த வேலி அவனை விட்டு தகர்த்தெறியப்பட்டதோ அன்றைக்கு அவன் உண்ணுவதற்கோ உடுப்பதற்கோ ஜீவனம் பண்ணுவதற்கோ ஒன்றுமே இல்லாமல் அவன் தீமையை மாத்திரமே அனுபவித்து கொண்டிருந்தான். என்றைக்கு தன் தகப்பனிடம் அவன் திரும்பி வர வேண்டும் என்று உணர்ந்து அந்த அடைக்கலத்துக்கு கீழே, அந்த பாதுகாப்புக்கு கீழே வந்துவிட வேண்டும் என்று தன் தகப்பனை தேடி வந்தானோ அன்றைக்கு தான் அவனுடைய இழந்து போன நிலைமையெல்லாம் மீண்டுமாய் அவனுக்கு வந்தது. அவனை சுற்றிலுமான ஒரு பாதுகாப்பு வந்தது, அவனை சுற்றிலுமான ஒரு நன்மை கிடைத்தது. அவனுடைய பழைய நிலைமையை மீண்டுமாக தன் தகப்பன் அவனுக்கு திரும்பி கொடுத்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்க ஆண்டவரை விட்டு வெகு தூரம் போய் இருக்கிறீங்களா? தேவ பாதுகாப்பு உங்க குடும்பத்துல இல்லாதது போல உணர்ந்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு திரும்பி வாங்க. ஆண்டவர் உங்களை திருப்பி கொள்ளுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய முகம் உங்க மேல பிரகாசிக்கும் பொழுது மீண்டுமாக நீங்க புதிதாய் ரட்சிக்கப்படுவீங்க. அந்த கெட்ட குமாரனுடைய தகப்பனாருடைய முகம் என்றைக்கு அந்த மகன் மேல பட்டதோ அன்றைக்கு அவன் பிரகாசம் உள்ளவனாய் மாறினான். அது மாத்திரமல்ல, அவன் புதிதாய் ரட்சிக்கப்பட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய பாதுகாப்பை விட்டு வெளியே நம்ம போய்விடவே கூடாது. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்பத்தின் சூழ்நிலைகளா இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளாக இருக்கட்டும், எந்த நேரத்திலும் ஆண்டவரை பின்வாங்கியோ அவருக்கு விரோதமாக எழும்பியோ இல்லை அவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தோ ஆண்டவரை மனஸ்தாபப்படுக வைத்து குடும்பத்தை சுற்றிலுமாதான வைத்திருக்கிற அந்த வேலையை தகர்த்தெறிவதற்கு நாமளே காரணமாய் விடக்கூடாது. இந்த சங்கீதத்தை நீங்க நிச்சயமாய் ஒரு முறையாவது வாசித்து பாருங்க. அப்போதான் ஆண்டவருடைய பாதுகாப்பு இல்லாம இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு துன்பப்பட்டாங்கங்கிறது நமக்கு தெரியும். கர்த்தர் இந்த வசனத்தின்படியே நீங்க செய்யும் பொழுது ஒரு தெய்வீக பாதுகாப்பினால உங்க குடும்பத்தை நிரப்புவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா, யாரெல்லாம் இன்றைக்கு தேவனுடைய பாதுகாப்பை விட்டு நான் வெளியே வந்துட்டேன், அந்த வேலி எங்க குடும்பத்தை விட்டு தகர்த்தெறியப்பட்டது, மீண்டுமாக அப்பா உங்களிடத்துல வந்து சேர வேண்டும், உங்களுடைய முகம் அவர்கள் மேல் பிரகாசிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு கூட காத்திருக்காங்களோ, இன்றைக்கு தெய்வீக பிரசன்னமும் தெய்வீக பாதுகாப்பும் அந்த குடும்பத்தை நிரப்பட்டும் அப்பா. புதிதாக அவர்கள் ரட்சிக்கப்படும்படி காய் ஜெபிக்கிறார் ராஜா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தேவன் மீண்டுமாக உங்களை திருப்பிக் கொள்ளுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மீண்டுமாக ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ள வந்து விடுவீங்களானால் நிச்சயமாய் ஆண்டவர் மீண்டும் அந்த வேலியை உங்க குடும்பத்தை சுற்றிலும் அடைத்து உங்களை காத்து கொள்ளுவார். தேவன் இந்த வசனத்தின்படியே உங்களை நடத்துவார். God bless.